பசுவின் புனிதம் இந்த பதிவில் அதை பற்றி பார்ப்போங்க. மத்திய பிரதேசம் மன்சூரில் பசுவுடன் இயற்கைக்கு மாற்றமான உடலுறவு கொண்ட குற்றச்சாட்டின் பேரில் துவாரகாபுரி கோஸ்வாமி என்ற பிராமணனை போலீசார் கைது செய்தனர். கடந்த 24 மணி நேரத்தில் இது இரண்டாவது சம்பவம். மன்சூரியிலிருந்து தெற்கு 200 கிலோமீட்டர் தொலைவில் இந்தூரில் கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி தெருமாடுகளை பலாத்காரம் செய்ததாக விஜய் அஹிர்வாரை போலீசார் கைது செய்தனர். உள்ளூர்வாசிகளின் கோபத்தை அமைதிப்படுத்தும் வகையில் கோஸ்வாமியை பொதுமக்கள் அவமானப்படுத்துவதற்காக அவரை ஊர் முழுவதும் போலீசார் அணிவகுத்து இழுத்துச் சென்றனர். பிராமணர்களுக்கு பசு தெய்வம் அல்லவா, அடப்பாவிகளா, பிராமணர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என்று ஒரு நீதிபதி சொன்னதும், உடைகளை வைத்து குற்றவாளிகளை அடையாளம் காணுங்கள் என்று மோடி சொன்னதும் ஏனோ இப்போது ஞாபகத்துக்கு வருகிறது. அதான் ஒரு நீதிபதி சொன்னார், பிராமணன்லாம் தப்பே செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவங்கெல்லாம் விடுவிச்சாங்க. யார்? இந்த 9 கொலை குற்றவாளிகளை. ஏன்னா அதே மாதிரி மோடியும் சொன்னார், ட்ரெஸ்ஸை வச்சு அடையாளம் கண்டுங்க அப்படின்ட்டு. இப்போ எதை வச்சு நம்ம அடையாளம் கண்டதுங்க? இது மாதிரியான அதுலேயும் வந்து பசு வந்து அவர்களுக்கு புனிதம், கடவுள் இல்லையா அவர்களை பொறுத்த வரைக்கும். இது வந்து நம்ம வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது எகிப்திலேருந்து வந்தவர்கள் தான் இந்த பிராமணர்கள் ஒரு பெரும் பகுதியினர். எகிப்தில் வந்து எங்கே வந்து பசுவை வந்து கடவுளாக வணங்கினாங்கன்னாக்கா எகிப்திய நாகரிகத்தில் வரும். குர்ஆன்லேயே கூட அந்த வசனங்கள்லாம் வரும். நீங்கள் வந்து காளை மாடுன்னு அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மாடுன்னு அடித்தாவே தெரியும் வரும் உங்களுக்கு. அதில் வந்துட்டு அந்த மக்கள் வந்து தெய்வமாக பூஜிச்சாங்க. மோசே, கிறிஸ்தவர்கள் மோசேன்னு சொல்கிறாங்கல்ல, முஸ்லீம்கள் மூசா நபின்னு சொல்லுவாங்க. அவர்கள் காலத்திலேயே வந்து இந்த மாதிரி புனிதமாக கருதப்பட்டு அது வந்து வழி வழியாக வந்து கொண்டு வந்து இங்கே கடத்தப்பட்டது. என்னங்க, ரெண்டாவது இவர்கள் வந்து இந்த பசுவை வந்து படையலுக்கெல்லாம் பயன்படுத்திருக்காங்க. இதை பாருங்கள், இதுதான் இந்த பிராமணனை வந்து போலீஸார் வந்து ரோட் ஷோ நடத்தி கொண்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான், ஒரு வாரம் முன்னாடி தான் ஒருத்தன் விஜய்னு ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே ஒருத்தன் அப்படிங்கிறப்ப மக்கள் வந்து ரொம்பவும் கொதிச்சு போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால அதை வந்து ரோட் ஷோ பண்ணிட்டு போகிறாங்க.
आज कुछ ग्रामीणों ने ग्राम रिंडा से आकर पुलिस को सूचना दी कि 2 अप्रैल के दिन रात्रि में 11:30 बजे गांव के ही द्वारका प्रसाद पिता भंवरला, द्वारकापुरी पिता भंवरपुरी गोस्वामी, उम्र करीब 35 साल, निवासी रिंडा ने रात्रि में अपने अंकल मोहनपुरी गोस्वामी के बाड़े में गोवंश के साथ कुकृत्य किया था।
அதை வந்து எஸ்ஐ வந்து விவரித்து சொல்கிறார் இந்த விவரத்துங்கெல்லாம்.
और उसका कुछ लोगों ने, बच्चों ने वीडियो बनाया था रात्रि में। वो वीडियो जब सारे गांव में वायरल हुआ तो लोगों में आक्रोश हुआ और उसके खिलाफ रिपोर्ट करने थाने पे आए। तो आरोपी द्वारका प्रसाद के विरुद्ध पशु क्रूरता के तहत अपराध पंजीबद्ध कर लिया है। चूँकि आक्रोशित नागरिकों ने काफ़ी भीड़ इकट्ठा करके रोष प्रकट किया।
கவனிச்சிங்களா? பண்டைய தமிழர்களோட உணவு முறையே வந்து மாமிசம் தான், புலால்ன்றது தான் அதிகமாக. அவர்கள்ட்ட வந்து சைவம்லாம் கிடையாது. இப்போ வந்து இடையில வந்து அந்த பிராமணர்கள் தான் ஒரு 3000 4000 வருஷத்தில் தான் அதை புனிதமாக்குறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இது இந்த வீடியோ பாருங்கள். Police arrested Vijay Ahirwar for brutalising the cow in Indore. இந்தூரில் வந்து ஒரு பசுவோட தகாத உறவு கொண்ட விஜய் அஹிர்வாரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இது செய்தி. அப்போது இப்போ சமீபத்தில் தமன்னா நடித்த ஒரு படத்தோட ஸ்டில்லு வந்து நான் பார்த்தேன். கோமியத்தை விற்று கூட வாழலாம் தமன்னா வசனம். தமன்னா நடிப்பில் உருவாகியுள்ள ஒட்டேலா 2 படத்தில் கோமாதாவை ஏன் கொல்றீங்க, கோமியத்தை விற்று கூட நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறத மாதிரிலாம் வரதை பார்க்குறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் புனிதமாக நடத்தினாக்கா அதுக்கு நாங்களும் என்ன பண்ணுறது? அங்கேருந்து வந்து நீ வந்து மாட்டுக்கறி வச்சுருந்தியா, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் வந்து பயங்கரமான ரகாலை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் தவறு. அதான் பிப்ரவரி 2012 பிப்ரவரி இதழில் திவிஜேந்திர நாராயணன் நெடிய நேர்காணல் வெளியாகியுள்ளது. இப்பிரச்சனையை மேலும் தெளிவாக புரிந்திட ஏதுவாக அந்த நேர்காணலிருந்து சில பகுதிகள் இங்கு பெட்டி செய்தியாக தரப்பட்டுள்ளது. பழங்காலத்திலே இந்தியாவில் மாட்டிறைச்சி தின்றார்கள் என்பதற்கு பசுக்களை பலியிட்டார்கள் என்பதற்கும் சில எடுத்துக்காட்டுகள் சொல்ல முடியுமா? விலங்குகளை பலியிடுதல் என்பது வேத காலத்தில் சாதாரணமான ஒன்றாக இருந்திருக்கிறது. பொது பலியிடுதலுக்கு முன் செய்யப்படும் முன்னேற்பாடு சடங்காகிய அக்னிதேயம் என்னும் சடங்கில் பசுதான் கொல்லப்பட்டது. பலியிடுதலில் முதன்மையான ஒன்றாகிய அசுவமேத யாகத்தில் 600 விலங்குகளும் பறவைகளும் கொல்லப்படும். அப்படி கொல்லப்பட்ட பின் பலியிடுதலின் நிறைவை குறிப்பிடும் வகையில் 21 பசுகள் கொல்லப்படும். ராஜசூய யாகம், வாஜபேய யாகம் ஆகிய பலியிடுதல் நிகழ்வுகளைப் போல முதன்மையான ஒன்றாக கருதப்படும் கொசவ யாகத்தில் பசு பலியிடப்பட்டது. பசு மட்டுமன்று கன்றுகள் போன்று எல்லா விலங்குகளும் பல பாகங்களில் பலியிடப்பட்டிருக்கின்றன. வேத கருத்துகளிலும் தர்ம சாஸ்திரங்களிலும் நுகர்வுக்காக பசுக்கள் கொல்லப்பட்டதும் மாட்டிறைச்சி தின்னப்பட்டதும் பல இடங்களில் கூறப்பட்டுள்ளன. பசு விருப்பமான உணவு என வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யஞ்ஞ வல்கிய முனிவர் பசு இறைச்சியை தின்பதை வலியுறுத்துவது வேதங்களில் உள்ளது. விருந்தினர்களை வரவேற்கும் போது பசுக்களை கொன்று உணவாக படைப்பது பெருமைக்குரிய ஒன்று என்று வேதங்களும் அவற்றிற்கு பிந்தைய கருத்துக்களும் சொல்கின்றன. இறுதிச் சடங்குகளின் போது பிராமணர்கள் பசுக்களை கொன்று தின்றதற்கான பல்வேறு எழுத்துச் சான்றுகள் இருக்கின்றன. நான் சொல்வதெல்லாம் கிடைத்திருக்கும் சான்றுகள் சொற்பம்தான். இவற்றை போல ஏராளமான எழுத்துச் சான்றுகளை காண முடியும் அப்படிங்கிறது இந்த பேட்டி.
ஆக இவர்கள் வந்து உன்னை வந்து நான் வந்து புனிதமாக கருதுனா நீ என்ன புனிதமாக கருதணும், நான் வந்து அதை வெட்டி சாப்பிட்டா நீ நான் அதை வெட்டி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எப்படிலாம் நடக்கிறேனோ அதே மாதிரி தான் அந்த ஒட்டுமொத்த இந்திய மக்களும் நடக்கணும் அப்படின்னு இந்த 3% மக்கள் வந்து நம்மள்கிட்ட வந்து கருத்து திரும்ப செய்கிறது தான் நம்ம வந்து எதிர்க்கிறோம். நீ வந்து மாட்டை புனிதமாக வச்சுக்கோ, அதை வந்து கடவுளாக கும்பிடு, அது உன்னோட நீ வந்து மாட்டு சாணத்தை சாப்பிடு, மாட்டு கோமியத்தை குடி, அதெல்லாம் உன்னுடைய மத நம்பிக்கை அப்படின்னு நீ சொல்லிக்கிறல்ல, அது உன்னோட இருந்துக்கிட்டோம். அதை வந்து மற்றவர்கள் மேலே வந்து நீ வந்து மாட்டு கறியை சாப்பிடக்கூடாது. இப்போ டெல்லியில் வந்து இந்த ராமநவமியில் வந்து மீன் மார்க்கெட் உள்ளே புகுந்து எப்படி நீ வந்து ராமநவமியில் வந்து மீன் விற்கலான்னு சொல்லி அந்த இந்து கடைக்காரர்கள் எல்லாமே, முஸ்லீம் கூட கிடையாது, அவன்லாம் அடித்து அங்கே வந்து வாங்க வந்த கஸ்டமர்களெல்லாம் அடித்து விரட்டுற வீடியோவையும் நான் பார்க்குறோம். இது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு நடத்தை இது. இது வந்து இந்த நாடு எங்கே போயிட்டுருக்குது? இங்கே வந்து பல தேசம், அதாவது பல மொழி பேசக்கூடியவர்கள், பல கலாச்சாரங்களை கொண்டவர்கள், பல மதத்தவர்கள் வாழக்கூடிய நாடு. இத்தனை வருஷம் நம்ம வந்து எவ்வளோ அமைதியாக இருந்திருக்கோம்னா, டெல்லியில் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா வந்து அந்த பதிவு எடுத்து போடுறாங்க. அந்த அங்கே உள்ள மீன் கடைக்காரங்களாம் சொல்கிறாங்களா, 60 வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமை நாங்கள் கண்டதில்லை, என்ன ஒரு மிருகத்தனமாக வந்து நடந்துக்கிறாங்க, அடிக்க வராங்க, கஸ்டமர்களை வந்து அடிக்க போகிறாங்க, இது என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கள்லாம் வந்து வருத்தப்படுறதை பார்க்குறோம். இதற்கெல்லாம் காரணம் இந்த இந்துத்துவவாதிகள், பிஜேபியினர் தான். மக்களுக்கு வந்து தேவையில்லாமல் உணர்ச்சிகளை தூண்டி விட்டு வாக்குகளை பெறுவதற்காக அந்த மக்களை வந்து நீ எது வேணாலும் பண்ணிக்க, நான் உன்னை கண்டுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதம் மாதம் அவனுக்கு சம்பளத்தையும் கொடுத்து நீ வந்து ஏதாவது பண்ணு அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து இது மாதிரி தான் பண்ணுவான். கடைசியில் இவங்க பணத்தை நிறுத்திட்டாங்கனாக்க அவனுக்கு வேறு வேலையெல்லாம் தெரியாது, தீவிரவாதியாக மாறிடுவான். இதே வழிப்பறி கொள்ளை இதெல்லாம் நடக்கும். இதற்கெல்லாம் காரணம் இந்த இந்து மக்களை வந்து இந்து இளைஞர்களையும் பெண்களையும் அதிகமாக கெடுக்கிறது இந்த இந்துத்துவாக்கள், பிஜேபியினர். அதை வந்து இந்துக்கள் பெரும்பான்மையினர் உணர்ந்து அவர்களை திருத்த முயற்சிக்கணும்.